நான் உங்களோட சஞ்சிதா ஷெட்டி. இன்னைக்கு தம்பி ராமையா சார் நான் அப்பா தான் கூப்பிடுறேன். வினோதய சித்தம்னு இப்போ வரைக்கும் நான் அவர் அப்பா தான் கூப்பிடுறேன். ஸோ ரொம்ப நன்றி இந்த படம் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராஜா புலி இந்த படத்துக்கு. உமாபதி அவரோட ஃபஸ்ட்டு டைரெக்ஷன் பற்றி அப்படி தெரியவே இல்லை எனக்கு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்கிரிப்டு வந்து நான் அவர் கூட ஒரு 20 நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ஒரு ஒரு நிமிஷமும் இப்போவும் எனக்கு அந்த ஞாபகம் இருக்குது. இந்த கேரக்டரில் வந்து அவர் வாழ்ந்துருக்காங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து என்னப்பா இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஹையில் கொண்டு போகுது. செகண்ட் ஹாஃபில் அப்படியே வந்து உக்காந்துருக்கிற சீட்டில் வந்து தண்ணி லைக் ஏன்னோ ஃபுல் க்ரைங் மோட் தான் ஃபுல் அப்படியே அளந்து வச்சது. அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சான்ஸ் இல்லை, ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து நீங்கள் எடுத்து உமாபதி கையில் வந்து டைரெக்ஷன் பண்ண வச்சது வந்து ரொம்ப பெரிய
இந்த credit goes to Suresh Kamatchi தான். அவர் தான் மகனை டைரக்டர் ஆக்கியிருக்காரு.
சுரேஷ் காமாட்சி. ஓகே, அவருக்கு ப்ரொடியூசர் சார் சுரேஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. காஸ்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து அது அவ்வளோ புரியாது. எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படம் பார்த்து தான் வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பு நடக்கும் போது எப்படி ஜாகிரதையாக இருக்கணும், நம்ம எவ்வளோ அவேராக இருக்கணும்னு வந்து இந்த படம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. இது யார் யார் பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே அது ஆகும்னு நான் நம்புகிறேன். பட் எனக்கு வந்து ரொம்ப மனசால வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த படம். Wishing more success to this ஃபிலிம்ப்பா.
Thank you thank you thank
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you. நான் உங்களோட சஞ்சிதா ஷெட்டி. இன்னைக்கு தம்பி ராமையா சார் நான் அப்பா தான் கூப்பிடுறேன். வினோதய சித்தம்னு இப்போ வரைக்கும் நான் அவர் அப்பா தான் கூப்பிடுறேன். ஸோ ரொம்ப நன்றி இந்த படம் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராஜா புலி இந்த படத்துக்கு. உமாபதி அவரோட ஃபஸ்ட்டு டைரெக்ஷன் பற்றி அப்படி தெரியவே இல்லை எனக்கு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்கிரிப்டு வந்து நான் அவர் கூட ஒரு 20 நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ஒரு ஒரு நிமிஷமும் இப்போவும் எனக்கு அந்த ஞாபகம் இருக்குது. இந்த கேரக்டரில் வந்து அவர் வாழ்ந்துருக்காங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து என்னப்பா இப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஹையில் கொண்டு போகுது. செகண்ட் ஹாஃபில் அப்படியே வந்து உக்காந்துருக்கிற சீட்டில் வந்து தண்ணி லைக் ஏன்னோ ஃபுல் க்ரைங் மோட் தான் ஃபுல் அப்படியே அளந்து வச்சது. அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சான்ஸ் இல்லை, ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து நீங்கள் எடுத்து உமாபதி கையில் வந்து டைரெக்ஷன் பண்ண வச்சது வந்து ரொம்ப பெரிய
இந்த credit goes to Suresh Kamatchi தான். அவர் தான் மகனை டைரக்டர் ஆக்கியிருக்காரு.
சுரேஷ் காமாட்சி. ஓகே, அவருக்கு ப்ரொடியூசர் சார் சுரேஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. காஸ்டிங் எல்லாமே நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து அது அவ்வளோ புரியாது. எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படம் பார்த்து தான் வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பு நடக்கும் போது எப்படி ஜாகிரதையாக இருக்கணும், நம்ம எவ்வளோ அவேராக இருக்கணும்னு வந்து இந்த படம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கு. இது யார் யார் பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே அது ஆகும்னு நான் நம்புகிறேன். பட் எனக்கு வந்து ரொம்ப மனசால வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த படம். Wishing more success to this ஃபிலிம்ப்பா.
Thank you thank you thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you.